ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நேற்று நம்ம annamalai ஆட்டுக்குட்டி annamalaiன்னு திடீர்னு கொந்தளிச்சு தவெக தலைவர் vijay பயங்கரமாக சாடியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னு பாருங்கள்,
வந்து மைனாரிட்டி பக்கம் இருக்குன்னு ஒரு நாள் வந்து இஃப்தார் வச்சுட்டு எல்லாம் வந்துருமான? சிகரெட் குடிப்ப, மூவில ட்ரிங்க்ஸ் அடிப்ப, இதெல்லாம் பண்ணிட்டு டாஸ்மார்க் பத்தி பேசுறதுக்கு vijayக்கு யார் உரிமை கொடுத்தா? என் மாஸ்டர் படத்துல vijayயோட கேரக்டர் என்ன? சும்மா அந்த புஸ்ஸி ஆனந்த் உட்கார்ந்துகிட்டு இந்த அறிக்கை அறிக்கையெல்லாம் கொடுக்க கூடாது. ஏன்னா TVK cinema ஷூட்டிங்ல உட்கார்ந்து பாட்டு பாடிக்கிட்டு பண்ணிட்டு இருக்காரு vijay. திரும்ப எனக்கு பேச தெரியுமல்ல, டிவிகேவும் பவுண்டரியை கிராஸ் பண்ணக்கூடாது. நானும் டிவிகேவும் மரியாதையா தான் பேசிட்டு இருக்கேன். அறிக்கை விடும்போது அறிக்கைக்கு ஒரு காரணம் இருக்கும். நான் என்ன vijay மாதிரி உட்கார்ந்து டான்ஸ் ஆடிட்டு அங்கிருந்து அறிக்கை கொடுத்துட்டு இருக்கேனா? நான் களத்திலிருந்து போராடி கொண்டிருக்கின்றேன், களத்திலிருந்து பேசுறேன். இதென்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸா vijayக்கு? என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் நாடகம் யாரு பண்றாங்க? யாரு vijay? Dravida Munnetra கழகத்தினுடைய பி டீம் தான் vijay. இன்னைக்கு நான் ஆணித்தரமா உறுதியா சொல்றேன், தமிழக வெற்றி கழகத்தினுடைய நடவடிக்கையை பார்த்த பிறகு நான் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஆரம்பித்த சீக்ரெட் ப்ராஜெக்ட் தான் தமிழக வெற்றி கழகம், சகோதரர் vijay அவர்கள். ஏன்னா வரம்பு மீறி அவர்கள் பேசும் பொழுது எனக்கும் பேச தெரியும். மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும். சும்மா அந்த புஸ்ஸி ஆனந்த் இந்த அறிக்கை அறிக்கையெல்லாம் கொடுக்க கூடாது. நீ எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்க, களத்துக்கு வா. அப்படியே படாம அப்படியே உட்கார்ந்து ஆக்டிங் பண்ற இடத்துல இருந்து அறிக்கை டைப் அடிச்சு அனுப்பிட்டு இருக்க. உனக்கு என்ன தெரியும் மக்கள் கஷ்டத்தை பத்தி? சிகரெட் குடிப்ப, மூவில ட்ரிங்க்ஸ் அடிப்ப, இதெல்லாம் பண்ணிட்டு டாஸ்மார்க் பத்தி பேசுறதுக்கு vijayக்கு யார் உரிமை கொடுத்தா? என் மாஸ்டர் படத்துல vijayயோட கேரக்டர் என்ன? என்னன்னு சும்மா ஒரு குல்லாவை போட்டுட்டு நான் வந்து மைனாரிட்டி பக்கம் இருக்கேன்னு ஒரு நாள் வந்து இஃப்தார் வச்சுட்டு எல்லாம் வந்துருமானே? எனக்கும் பேச தெரியும்.
பார்த்துருப்பீங்க. என்ன அவர் பாட்டுக்கும் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்காரு. தவெக முதல் வெளியே விட்ட ஸ்கூல் பிள்ளைங்க மாதிரி உள்ளே உட்காந்து அரசியல் பண்ணிட்டுருக்காரு. ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிருக்காரு. 30 வயசுலேயே அரசியலுக்கு வர வேண்டியதானே, இப்போ 50 வயசுல எதுக்கு வந்திருக்காரு? அவர்னாச்சும் 50 வயசில் வந்திருக்காரு. இப்போ வராங்களாம் 70 வயசு, 60 வயசு, 65 வயசுல வந்துட்டு இருக்காங்க. 50 வயசில் வந்ததுக்கு பேசிகிட்டு இருக்க. அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அதாவது நேற்று இது என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒயின்ஸ் இது டாஸ்மாக்கில் ஏதோ 1000 கோடி ஊழல் நடந்திருக்கான். அது 1000 கோடியாவது அதுக்கு மேலே எவ்வளவோ இருக்கும் போல். ஆனால் கண்டுபிடிச்சின்னு சொல்லி 1000 கோடி சொல்கிறாங்க. அதை வந்து ஒரு போராட்டம் இவங்க bjp மூலியமாக ஒரு போராட்டம் பண்ணுறதுக்கு எல்லாம் போய் நம்ம ஆட்டுக்குட்டி தலைமையில் போய் போராட்டம் பண்ணியிருக்காங்க. இதை வந்து நம்ம பொதுச்செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டுருந்தார். இவங்க bjpயும் திமுகவும் கூட்டு தான், மறைமுகமான கூட்டுன்னு சொல்லி அறிக்கை விட்டுருந்தாங்க. இதுக்கு வந்து உடனே நம்மால் புஸ்ஸி ஆனந்த் ஒரு ஆளாக இவன் ஓவராக தவிட்டு இருக்காப்புல, பேசிகிட்டு இருக்காப்புல, அறிக்கை விட்றாப்புல. அவர் வந்து vijay வந்து படத்தை நடிக்கிற மாதிரி நடிக்க இடுப்பை கிள்ளி நடிக்க விட்டு அறிக்கை விட்றாரு. அங்கேருந்து டான்ஸ் ஆடிட்டு அறிக்கை விட்றாருங்கிறாரு. உனக்கு டான்ஸ் ஆடிட்டு அறிக்கை விட்றாரு, இல்லை படப்பிடிப்புலேருந்து அறிக்கை விட்றாரு, அதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ என்ன விஷயம்னா, இவங்களுக்கு பயம் வந்துருச்சு. இதே ஆட்டுக்குட்டி annamalai vijay கட்சி ஆரம்பித்த புதுசில் மீடியாவில் கேட்ட கேள்விக்கெலாம் அவர் அரசியலுக்கு வரட்டும், அவர் வர்றது நல்லது தான், இப்படிப்பட்ட தலைவர்லாம் உருவாகணும், இளைஞர்கள் வரணும் அப்படின்னு சொன்ன இதே வாய், ஆட்டுக்குட்டி வாய், இன்றைக்கி வந்து விஜயெலாம் ஒரு ஆளா, இடுப்பை நடிகையோட இடுப்பை கிள்றாரு, இதெல்லாம் பேசலாமா? சீமானா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வரம்பு மீறி பேசுகிறாரு எல்லாத்தையும் அப்படின்னு சொன்ன ஆட்டுக்குட்டி இதுதான் போய் லண்டனில் போய் படிச்சுட்டு வந்திருக்கும் போல். லண்டனில் போய் படிச்சுட்டு வந்துட்டு எப்படி பேசுறது பாருங்கள். இடுப்பை பிடிச்சி கிள்னாரு. ஐயா தற்கூரி, ஒரு நடிகனாக இருந்தால் படத்துக்கு தேவையான காட்சிகளை நடிக்க தான் வேணும். அழுகிற காட்சியில் அழுகணும், சிரிக்கிற காட்சியில் சிரிக்கணும், டான்ஸ் ஆடணும்னா டான்ஸ் ஆடணும், நடிகையோட கட்டி பிடிக்கிற சீன்னா கட்டி பிடிச்சி தான் ஆகணும். புரியுதா? தவறாக நினச்சிக்க கூடாது. இதுக்கு முன்னால் நடித்த முதல்வர் எம்ஜிஆர் ஐயா அவர் கூட படத்தில் வந்து காதல் காட்சிகளெல்லாம் நடிச்சிருக்காரு. நடித்து அதுக்காக மக்கள் அவரெல்லாம் ஏற்றுக்கிட்டு தான் முதலமைச்சராக இருக்கார். இதெல்லாம் பெரிய தவறே கிடையாது. இது ஒரு பெரிய குத்தமாக நினச்சி தற்கூரி ஆட்டுக்குட்டி annamalai பேசிகிட்டு இருக்கு. உன் கையில் அதிகாரம் இருக்குது. எங்கே இருக்குது? சென்ட்ரலில் இருக்குது. உங்கள் கையில் தான் இருக்குது. நீ நினச்சேன்னா 1000 கோடி ஊழல் பண்ணால உடனே வந்து யார் பண்ணாங்கன்னு சொல்லி கண்டுபிடிச்சி உடனே அரெஸ்ட் பண்ணலாம். நீ எதுக்கு தேவையில்லாமல் போராடிட்டு இருக்க? முதல்வர் ஆட்சியை கவுக்கு எதுக்கு போராடிட்டு இருக்கீங்க? அங்கே ஒரு சென்ட்ரலில் அதிகாரம் இருக்குது. நேரடியாக இங்கே வந்து யார் ஊழல் பண்ணாங்களோ அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போக வேண்டியதானே. அதை விட்டுட்டு எதுக்கு தேவையில்லாமல் போராட்டம் பண்ணி அதுக்கு ஒரு அறிக்கை விட்டதுக்கு நம்ம தேவையில்லாமல் குதிச்சிட்டு இருக்க? ஊழல் பண்ணது யாரும் உங்களுக்கு தெரியும். தேவையில்லாத பேசிட்டு மீடியா கூப்பிட்டு பேசிக்கிட்டு ஆய்வுன்னு கத்திக்கிட்டா மக்கள் என்ன அப்படியே நம்பிடுவாங்களா? மக்கள் எல்லாம் மாற்றத்தை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. உங்கள்கிட்டயோ மற்றவங்கள்ட்டயோ கிடையாது, thalapathi vijayகிட்ட. அது உங்களால் பொறுக்க முடியல. எங்கடா இவன் வளர்ந்து பெரிய ஆளாக வந்துடுவானோ, இவன் சும்மா கட்சி ஆரம்பிச்சுட்டு அப்படியே ஒளிஞ்சிருவான்னு நினச்சிங்க. ஆனால் அவர் ஒளியிறது கிடையாது. இருக்க இருக்க வளர்ந்துக்கிட்டே இருக்கார். ஆலமரம் மாதிரி விழுது விட்டுக்கிட்டே இருக்காங்க அங்கங்கே. இதெல்லாம் பார்த்த உடனே உங்களால் ஒன்றும் பண்ணாகா இவங்க பெரிய ஆளாக வந்துடுவானோ, நம்ம இதுக்கு மேலே வாயை பொத்திருந்தால் கதைக்காகன்ட்டு நீங்களும் ஜம்ப் பண்ணி எகரி அடிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. அதாவது உங்களுக்குனாச்சும் ஐடி விங்க் வச்சு ஆள் அங்கங்கே வச்சு மீடியாவில் வந்து உங்கள் தலைவரை பற்றி உங்கள் தலைவர்களை பற்றி பேச வைப்பீங்க உங்களுக்கு சப்போர்ட்டாக. ஆனால் எங்களுக்கு அப்படி கிடையாது. எங்களுக்கு வந்து ஆள்லாம் வைக்க தேவையில்லை. ஒவ்வொரு மீடியாவில் இருக்க ஆளுங்க எல்லாம் யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாகிராமில் இருக்க சாதாரண கிரியேட்டர்ஸ் அவங்கெல்லாம் thalapathikகு தொண்டர்கள். அதனால் அவங்களுக்கெல்லாம் எங்கெல்லாம் ஐடி விங்கு இதெல்லாம் பெருசாக தேவைப்படாது. நாங்களே வீடியோ போட்டு நாங்களே உங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுத்துருவோம். ஓகேவா? தேவையில்லாமல் இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. இடுப்பை பிடிச்சி கிள்ளாங்களா அதை பிடிச்சி கிள்ளாங்களான்ட்டு. உடனே நீ லண்டனில் போய் படிச்சிங்களா இல்லை அங்கே போய் யார் கூட சுற்றிட்டு இருந்தீங்கிறதுக்கு அங்கே உள்ளவங்க தான் தெரியும், உங்களுக்கு தான் தெரியும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு தான் வீடியோ போட்டிருந்தேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.